அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். தமிழ் நூலான பெருந்திரட்டு எனும் நூலில் பாண்டிப்படலம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு சிறு குறிப்பு வருது. அதாவது பண்டைய தமிழ் மன்னனான பகுவன் அப்படிங்கிற ஒரு மன்னனுடைய காலகட்டத்தில் பள்ளி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருந்த பௌத்த மடத்தில் இருந்த பிக்குகள், அதாவது பௌத்த பிக்குகள் சாமியார்கள் வச்சுக்கிடுங்க, அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த நல்லெண்ணெய். இந்த எள்ளிலிருந்து எடுக்கப்படுகின்ற எண்ணெய். அந்த நல்லெண்ணெயை தலையிலும் உடம்பின் பல பகுதிகளிலும் தேய்த்து குளிப்பதால் உடம்பிற்கு பல <clears throat> நோய் நிவாரணிகள் ஏற்படுவதாக அந்த பௌத்த பிக்குகள் முதல் முதலாக கண்டுபிடித்து அந்த மன்னனிடம் கூறினர். அதன் பிறகு அந்த நாட்டில் ஓடிக்கொண்டிருந்த தீபவதி எனும் ஒரு ஆறு, அந்த தீபவதி ஆற்றங்கரையில் அந்த நாட்டின் மக்கள் அனைவரும் தீபவதி ஸ்நானம் செய்தார்கள். அதாவது நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து எழுந்தார்கள். அதன் பிறகே அந்த அந்த நதிக்கரையின் பெயரை தொட்டே தீபவதி திருநாள், தீபவதி ஸ்நானம் எனும் இப்பண்டிகை தொன்று தொட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதற்கு சான்று தமிழ் இலக்கியத்தில் உள்ள பெருந்திரட்டு எனும் நூலில் பாண்டிப்படலத்தில் காணப்படுகின்றது. நாம் தேவையற்ற கட்டுக்கதைகளையும் புராண கதைகளையும் நம்பாமல் இலக்கியங்களிலிருந்து சான்றெடுத்து அதன் மூலம் தெளிவு பெறுவோம். வணக்கம்.